கவிதையின் தலைப்பு ஒரு பெண்ணின் குமுறல். கண்ணே என்றான் என்னை அவன் அன்று காதலிக்கும் பொழுது, கண்ணே என்றான் என்னை அவன் அன்று காதலிக்கும் பொழுது, கவிதையே என்றான் என்னை வருடும் பொழுது, கனியே என்றான் என்னை முத்தமிடும் பொழுது, உயிரே என்றான் என்னுள் ஊடி உறவாடும் பொழுது, கைவிட மாட்டேன் என்றான் என் கற்பை சூறையாடும் பொழுது, கலைத்திடு என்றான் நான் கருவுற்ற பொழுது, கைவிட மாட்டேன் என்றான் என் கற்பை சூறையாடும் பொழுது, கலைத்திடு என்றான் நான் கருவுற்ற பொழுது. சொன்னதும் கலைத்தேன், அவன் சொன்னதும் கலைத்தேன், இன்று சிறைக்குள் நான் தண்டனை கைதியாய். அன்று அவன் சொல்லி நான் கலைத்தது என் கருவை அல்ல, என் கருவுக்கு காரணமான அந்த கொடூரனின் தலையை. கவிதையின் தலைப்பு ஒரு பெண்ணின் குமுறல். கண்ணே என்றான் என்னை அன்று அவன் காதலிக்கும் பொழுது, கண்ணே என்றான் என்னை அவன் அன்று காதலிக்கும் பொழுது, கவிதையே என்றான் என்னை வருடும் பொழுது, கனியே என்றான் என்னை முத்தமிடும் பொழுது, உயிரே என்றான் என்னுள் ஊடி உறவாடும் பொழுது, கைவிட மாட்டேன் என்றான் என் கற்பை சூறையாடும் பொழுது, கலைத்திடு என்றான் நான் கருவுற்ற பொழுது, கைவிட மாட்டேன் என்றான் என் கற்பை அவன் சூறையாடும் பொழுது, கலைத்திடு என்றான் நான் கருவுற்றிருந்த போது. சொன்னதும் கலைத்தேன், அவன் சொன்னதும் கலைத்தேன், இன்று சிறைக்குள் நான் தண்டனை கைதியாய். அன்று அவன் சொல்லி நான் கலைத்தது என் கருவை அல்ல, என் கருவுக்கு காரணமான அந்த கொடூரனின் தலையை.